Praise the Lord. மீட்பு இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. இந்த தினத்தில் எத்தனையோ பேர் தன்னை பெரிதாக நினைத்து கொள்ளக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவள் என்று நினைத்து கொண்டிருக்கிற, தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு பிடிக்காத சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதலிடத்தில் இருப்பது பெருமை உள்ளவர்கள் தான். அந்த பெருமை மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு சென்றுவிடும். வறுமையில் இருக்கிறவர்களுக்கு கூட பரலோகத்தில் போவார்கள், ஆனால் பெருமையோடு இருக்கிறவர்கள் பரலோகத்துக்கு போக முடியாது. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. தேசமே பயந்தது, ராஜாவே பயந்தார், சவுல் ராஜா பயந்தார், யோனத்தான் பயந்தார், அந்த டீமே பயந்தது. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் தான். அந்த தாவீதுடைய சகோதரர்களும் பயந்து ஒதுங்கி நின்றார்கள். அவர்களுக்கு தேவைப்பட்ட அந்த ஸ்நாக்ஸ், அந்த தின்பண்டங்களை வாங்கி புசித்து கொண்டிருந்தார்கள். அத்தனை ஜனங்களும் பயந்து கொண்டிருந்தார்கள். எதற்காக? கோலியாத் என்ற ஒரு மனுஷனுக்காக. அந்த பெலிஸ்தனாகிய கோலியாத் வரும்போது தொடர் நடுங்கிகளாக அத்தனை ஜனங்களும் பயந்தார்கள். அறையிலிருந்த சவுல் கூட பயந்தார். மிகப்பெரிய ஒரு கலக்கம். ஆனால் அப்பா பேச்சை கேட்டு கீழ்ப்படிந்து போன தாவீதோ அந்த சத்தத்தை கேட்டவுடன் அவருக்குள் ஒரு தாகம் வந்தது, ஏக்கம் வந்தது, எண்ணம் உதித்தது. அவனை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் பிறந்தது. ராஜாவுடைய அதிகாரத்துடன் கடந்து போகிறார். நீ நிந்தித்த கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூட நிறைய நேரங்களில் இப்படியாப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் கூட ஊழியக்காரர் ஊழியத்துக்கு போ என்று சொன்ன உடனே நீங்கள் போகும்போது அங்கே அற்புதங்கள் காத்திருக்கும். ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் உங்களை ஊழியத்திற்கு என்று அனுப்பி வைக்கும்போது அங்கு அதிசயங்கள் காத்திருக்கும். இந்த மாதிரி கோலியாத்தை மேற்கொள்ளக்கூடிய விசேஷித்த கிருபைகளை கர்த்தர் இரக்கம் பாட்டுவதற்கு உங்களை கர்த்தர் வைத்திருப்பார். நிறைய பேர் மறந்து விடுறாங்க.
பாருங்க, அத்தனை ஜனங்களும் பயந்து இருக்கும்போது தாவீது அதை ஈஸியாக மேற்கொண்டு அந்த கோலியத்துடைய தலை தாவீதுடைய கையில் இருக்கும்படியாக ஒரு அற்புதம் நடந்தது. எப்படி நடந்துச்சு பாருங்க. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு ஆசீர்வாதம். இன்று தினத்தில் பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் ஈஸியாக முடிக்கப்பட்டு சின்ன விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ பேர் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, அந்த கோலியாத்தை மேற்கொண்ட தாவீது பத்சேபாலை மேற்கொள்ள முடியவில்லை. ராஜா ஸ்தானத்தில் இருந்த அந்த மனுஷன் அவருடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தபடியினால் பாவத்துக்குள் அவருடைய வாழ்க்கை அழிந்து விட்டது. எவ்வளோ பெரிய ஒரு கலக்கங்கள் பாருங்க. தாவீதால் ஷைன் பண்ணவே முடியல, தாவீதால் அந்த பாவத்திலிருந்து மீண்டு வர முடியல. எனக்கு பிரியமானவர்களே, எனக்கு எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், எத்தனையோ சகோதரர்கள் அந்த பொண்ணை நான் ஆண்டவருடைய அன்புக்குள் நடத்துவேன், இந்த பையனை ஆண்டவருடைய அன்புக்குள் நடத்துவேன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ நபர்கள் உண்டு. முடியாதுங்க. அன்னாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கியிருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, கோலியாத்தை மேற்கொள்வதற்கு இரக்கம் பாராட்டின அந்த ஆவியானவர் இந்த பத்சேபாளுடைய விஷயத்தில் கடைசி வரைக்கும் தாவீதுக்கு ஆவியானவர் சமாதானத்தை கொடுக்கவே இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய லெவலில் பாவத்தை ஈடுபட்ட ஒரு சகோதரனாக மாறினாப்புல சாலமோன். அந்த பத்சேபாளுக்கு பிறந்த பிள்ளை அசிங்கமான ஒரு வாழ்க்கையே போனது. உலகத்திலேயே அதிக கல்யாணம் பண்ணவனும் அந்த மனுஷன்தான். உலகத்திலே அதிக வைப்பாட்டியை வச்சிருந்தவனும் அந்த மனுஷன்தான். ஏன்? எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அழிவு நிச்சயம். அது யாரால மாற்ற முடியாது. கர்த்தருக்கு பயப்படுங்க, தீமையை விட்டு விலகுங்க. நான் கர்த்தருக்கு பயப்படுறேன் என்று சொல்வது ஒரு பக்கம் இருக்கிறது, ஆனால் விலகக்கூடிய விஷயங்கள் விலகாமல் இருக்கிறது மிகப்பெரிய பாவம் தானே. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறத உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதரன் சகோதரியே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள் இருக்கட்டும். கோலியாத்தை மேற்கொண்ட தாவீதால ஒரு பத்சேபாலை மேற்கொள்ள முடியவில்லை. ஒரு ஸ்திரீகளிடத்தில் பேசும்போது கவனம் தேவை, புருஷனிடத்தில் ஒரு சகோதரத்தில் பேசும்போது கவனம் தேவை, மற்றவர்களிடத்தில் பழகும்போது பேசும்போது மிகுந்த கவனம் தேவை. இந்த வார்த்தை கேட்டுக்கொடுங்க அன்பு சகோதரன் சகோதரியே, உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. உலகம் வேண்டாங்க, உலகத்துடைய கிரியைகள் வேண்டாம். தேவனை நேசிங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க, தீமையை விட்டு விலகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த அன்பு தகப்பனே, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு பயத்தை கொடுக்கிற கிருபைகளை ஊற்றுறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இரக்கம் பாராட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும், சம உண்டாகட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.